வணக்கம். ப்ளீஸ் இவங்கள இடமாற்றம் செய்யாதீங்க. பெண் எஸ்ஐ-க்கு ஆதரவாக மாவட்ட எஸ்பியிடம் கோரிக்கை வைத்த பல கிராம மக்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையங்களில் பணிபுரிந்து வந்த உதவி ஆய்வாளர்கள் இருபத்தி ஓரு பேரை இடமாறுதல் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரஷத் சதுர்வேதி கடந்த சில நாட்களுக்கு முன்பு உத்தரவிட்டிருந்தார். அந்த உத்தரவு பட்டியலில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வானாவரம் வட்டம் பகண்டை கூட்டுரோடு காவல் நிலைய பெண் உதவி ஆய்வாளர் சூர்யாவை சின்னச்சேலம் காவல் நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பகண்டை கூட்டுரோடு காவல் நிலைய பெண் உதவி ஆய்வாளர்கள் இடமாறுதலின் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என அந்த காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட அத்தியூர், அரியலூர், பெரிய பகண்டை, எகால், ஏந்தல், ரெட்டியார்பாளையம், மையனூர், பழைய சிறுவாங்கூர் உள்ளிட்ட பனிரெண்டு கிராமங்களைச் சேர்ந்த இளம்பெண்கள், கல்லூரி மாணவ மாணவிகள், அனைத்து கட்சி பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து இன்று கோரிக்கை மனு அளித்தனர். அந்த மனுவில் பகண்டை கூட்ரோடு காவல் நிலைய எல்லையில் பெண்களுக்கு சரியான பாதுகாப்பு இருப்பதாகவும், கொலை மற்றும் கொள்ளை, மண் கடத்தல், கஞ்சா, புகையிலை பொருட்கள் சட்டத்துக்கு புறம்பான சம்பவங்கள் நிகழாமல் இருப்பதாகவும், இதே நிலை தொடர்ந்து நீடிக்க பெண் உதவி ஆய்வாளர் சூர்யாவை இடமாறுதல் செய்யக்கூடாது என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. சரியான முறையில் வேலை செய்யாமல் இருப்பவர்களை வேறு இடத்திற்கு மாறுதல் அளிக்க வேண்டும் என்றும் பல குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணம் இருந்த நிலையில், ஒரு கிராமத்தில் எந்த குற்ற சம்பவம் நடைபெறாமல் இருப்பதற்கும் அதில் ஈடுபடுபவர்களை கண்டறிந்து தகுந்த தண்டனைகளை வாங்கி தருவதற்கும் ஒரு பெண் உதவி ஆய்வாளர் பணியிட மாற்றம் செய்ய வேண்டாம் என்று கிராம மக்கள் ஒன்று கூடி கோரிக்கை மனு அளித்த சம்பவம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பேசும் பொருளாக இருந்து வருகிறது.
பகண்டக்கூட்டூரில் இருக்கிற உதவி ஆய்வாளர் சூர்யா மேம் அவங்க அவங்க வந்ததுலேருந்து சட்டத்துக்கு விரோதமாக செயல்படுறவங்கள திருத்தி இருக்கிறாங்க. திருட்டு இல்லை, கள்ளச்சாராயம் கிடையாது. பெண்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கிறாங்க. எ- எந்த நேரத்துலையும் நாங்கள் அவங்களுக்கு கால் பண்ணால் எங்களுக்கு உதவியாக இருக்கிறாங்க. பெண்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அதனால் அவங்களே எங்கள் ஏரியாவுக்கு இருக்கிற இருக்கணும்னு நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். அவங்கள மாற்ற வேணாம், எங்கள் ஏரியாவுக்கே அவங்க இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் பகண்டை கூட்டுச்சாவடி காவல் நிலைய காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணியாற்றி வந்த சூர்யா மேடம் அவர்களை மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் பணிமாறுதல் செய்திருக்காரு. அது வந்து எங்கள் இந்த பகுதி மக்களுக்கு மிக மிகவும் வேதனையாக இருக்குது. அவங்க இருந்த காலகட்டத்தில் எங்கள் பகுதியில் வந்து சட்டம் ஒழுங்கு மற்ற விஷயங்களில் வந்து நல்லா சிறப்பாக இருந்தது. இரவு நேரத்தில் எங்களுக்கு வந்து மிகவும் பாதுகாப்பாக இருந்தது. எந்த ஒரு பயம், திருடர் பயமோ மற்ற எந்த அச்சுறுத்தலும் இல்லாமல் இருந்ததால் அவங்க இருந்த காலம் எங்களுக்கு வந்து மிகவும் நல்லா இருந்தாலும் அதே அவங்களே வந்து மறுபடியும் எங்கள் பகண்டை கூட்டுச்சாவடி காவல் காவல் நிலையத்துக்கு பணி அமர்த்த காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.